PUDUVAI KURAL செய்திகள். இந்தியாவிலேயே முதல் முறையாக புற்றுநோய்க்கு புதுச்சேரியில் தரமான சிகிச்சை அளிக்கும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது. புதுச்சேரி குண்டூர் சாலை நடேசன் நகர் நம்பர் இரண்டு இரண்டாவது மாடியில் ஹைப்பர் திரிமியா சென்டர் புதிதாக திறக்கப்பட்டது. இங்கு புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிந்து குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கும் முறையை முதல் முறையாக புதுச்சேரியில் அறிமுகம் செய்துள்ளனர். இதன் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ, துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கும் முறையை எடுத்துரைத்து பேசிய doctor Jinnah, Oriental Health Research Centre மூலம் சிறந்த மருத்துவம் வழங்கி புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோயை பின்னடைவு செய்ய வேண்டும் என்றும், புதுவையை மெடிக்கல் குரூப் மற்றும் டூரிசம் சென்டராக அமைத்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நவீன வசதியுடன் படுக்கைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதே எங்களது இலக்காக உள்ளது என்று அவர் கூறினார்.
ரோபாட்டிக்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற கருவியை கொரிய நாட்டிலிருந்து தமிழ் புதுவையில் முதல் முறையாக, இந்தியாவில் முதல் முறையாக புதுவையில் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்ன பியூட்டினா, அந்த மிஷினுடைய பியூட்டி வந்து பதிமூணு வருடங்கள் ஆராய்ச்சிக்கு பிறகு கொரிய அறிஞர்களால், கொரிய கொரிய நாட்டினுடைய சயின்டிஸ்டால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பெயின் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய பெயின் ரோபாட்டிக் சிஸ்டம் இது. இது புதுவையில் இன்னைக்கு லான்ச் பண்ணுறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதன் மூலமாக நீண்ட காலம் யார் யாருக்கெல்லாம் அந்த knee pain, back pain, back pains இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சு செஷன்லேருந்து பத்து செஷன் வரைக்கும் அவங்களுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கறதுக்குள்ள எந்த விதமான பக்க விளைவுகள் இருக்காது. அந்த பியூ மிஷினுடைய பியூட்டி. இது புதுவையில் அறிமுகப்படுத்துறதுல மிக மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இதனால் நிறைய புதுவைக்கு வெல்னஸ் சென்டருக்குள்ள ஸ்கோப் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான டூரிஸ்ட், அதாவது மெடிக்கல் டூரிசம் பேஸ் பண்ணி புதுவைக்கு வரக்கூடிய ட்ராவலர்ஸ், அதாவது மெடிக்கல் டூரிசம் வந்து அதிகப்படியாகுன்றது நாங்கள் நம்புகிறோம். இது மாதிரி வெல்னஸ் சென்டர் இந்தியா முழுக்க கூடிய விரைவில் நாங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு அதுக்குள்ள ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். டாக்டர் விகாஷ் அவர்கள் ஆன்காலஜி ஜிப்மர்லேருந்து இப்போ வந்திருக்காங்க. ஜிப்மரில் அவங்க படித்தது. ஹைப்பர் தர்மியா என்னக்கூடிய, அதுவும் கொரிய நாட்டுடைய இருபத்தைந்து வருடங்கள் கடின உழைப்புக்கு பிறகு கொரியாவால் உருவாக்கப்பட்ட வெப்பத்தை மூலம் வெப்பத்தின் மூலம் கேன்சரை குணமாக்குதலும் கேன்சர் வராமல் தடுப்பதற்கான preventive care and cancer cure, இது ரெண்டுத்துக்குமே டாக்டர் வந்து கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக அந்த மிஷினை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு கான்ட்ராக்டில் கொடுத்துருந்தோம். தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி பத்து பேஷண்ட்ஸ் வந்து ஜிஹெச்சில் ட்ரீட் பண்ணோம். இப்போ கவர்மெண்ட்டில் திருப்பி அந்த மிஷினை வாங்குறதுக்குள்ள ப்ராசஸ் வந்து பேசிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் பாண்டிச்சேரியில் அந்த மிஷின் வந்து ஜிஹெச்சில் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
டெம்பரேச்சரோட பாடி டெம்பரேச்சர் வந்து up to forty two degrees நம்ம வந்து ஹீட் பண்ணும்போது அந்த கேன்சர் செல் வந்து ரொம்ப சீக்கிரமாக டெத் ஆகுற மாதிரி அதை சென்சிடைஸ் பண்ணுது. நீங்கள் கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, சர்ஜரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க கேன்சரில் இருந்து. ஸோ நம்ம கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி கூட இந்த ஹைப்பர்தெர்மியா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இந்த கேன்சர் செல் வந்து ரொம்ப சீக்கிரமாக டெத் ஆகிடும். ஸோ நான் ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பெட்டர் இந்த கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி வந்து வேலை செய்யும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம உடம்போட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹைப்பர்தெர்மியா வந்து யூஸ் ஆகும். இந்த இம்- ஆஹ் இந்த இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரக்ஸும் இருக்குது. லைக் இம்யூனோதெரப்பி ட்ரக்ஸ்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப costly treatment, like two lakhs, three lakhs இருக்கும் ஒரு ஒரு மருந்தோட வயலோட காஸ்ட். அந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் தெரப்பி, இந்த ஹைப்பர்தெர்மியா ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம போகிறோம். ஸோ நம்ம இப்போ என்னோட ப்ராக்டிஸில் நான் வந்து கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பியோட கூட ஹைப்பர்தெர்மியா வந்து இனிஷியலாக நம்ம ஜிஹெச்சில் வச்சும்போது ஒரு ட்ரையல் பண்ணோம். ட்ரையல் பண்ணி பேஷண்ட்ஸ்க்கு எஃபெக்டாக இருக்குது அண்ட் இதோட ரிசர்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து அது ப்ராக்டிஸில் கூட நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ அந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. Hyperthermia plus chemotherapy, radiation கொடுக்குற பேஷண்ட்ஸ் ஃபார் ஃபார் பெட்டராக இருக்காங்க. இன்னும் சில பேஷண்ட்ஸ் வந்து கீமோதெரப்பி கொடுக்க முடியாது, எந்த ட்ரீட்மெண்ட்டும் கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் போகிற பேஷண்ட்ஸ்க்கு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கூட ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி ஆஃப் லைஃப், லைக் நம்ம எவ்வளோ நாள் இருக்கிறோன்றத விட எவ்வளோ குவாலிட்டியாக அவங்க லைஃப் வாழ்கிறாங்க, பெயின் பெயின் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க கேன்சர் பேஷண்ட் ரொம்ப முக்கியம். அந்த அச்சீவ்மெண்ட் நம்ம வந்து அச்சீவ் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் மார்ஃபின் ஒரு மருந்து இருக்குது பெயினுக்கு, கேன்சர் பேஷண்ட்டோட பெயினுக்கு மார்ஃபின் ஒரே, அது மட்டும் தான் ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் இப்போ அவைலபிள். அந்த மார்ஃபின் மருந்தே யூஸ் பண்ணாமல் கூட நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அஹ், வெறும் ஹைப்பர்தெர்மியா பெயின் வந்து கம்மி பண்ணுறோம். இப்போ மார்ஃபினோட யூஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு என்னோட பேஷண்ட்ஸ். சொல்லப்போனால் ஒன்று ரெண்டு பேஷண்ட்ஸ் கூட மட்டும் தான் நாங்கள் மார்ஃபின் யூஸ் பண்ணுறோம். அதையும் அதோட ஃப்ரீக்வன்சி, மார்ஃபின் யூஸ் பண்ணுற டோசேஜும் கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஹெல்ப் ஆகுது, பெயின் ரிலீவிங்க்கும் ஹெல்ப் ஆகுது, ஒரு கேன்சர் பேஷண்ட்டோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்க்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகுது. இதுதான் இந்த மிஷினோட பியூட்டி. ஸோ நாங்கள் வந்து பேரலி ட்ரீட்மெண்ட்டோட we are doing like இன்டர்நேஷ்னலாக ரீசர்ச், இந்த பேப்பர் பப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமாக லைக் ஜிப்மரில் கூட ஒரு ஸ்டடி பண்ணலாம்னு இருக்கோம். மெடிக்கல் காலேஜில் ஸ்டடீஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரீசர்ச் டேட்டா வச்சு வந்து நம்ம வந்து இன்னும் இந்தியாவில் நிறைய மெடிக்கல் காலேஜஸில் நிறைய பெயின் கேர் சென்டர்ஸில் வந்து ரிசர்ச் டேட்டா வச்சுட்டு இந்த மிஷின் வந்து நம்ம இன்னும் இன்ஸ்டாலேஷன் வந்து அதிகம் பண்ணிட்டு இருக்கோம்.
பத்திரிகை இதை பொதுமக்களுக்கும், ஏன்னா இது வந்து முக்கியமானது என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு மருத்துவ ஆராய்ச்சிகள் கொரிய நாட்டிலும் ஜப்பான் நாட்டிலும் இருக்கும்போது இந்தியா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போய் பொதுமக்களுடைய மத்தியில் போய் சேர்றதே இல்லை. இது வந்து மிகப்பெரிய பயனுள்ள ஒரு மருத்துவமாக இருக்கும். இதை பத்திரிகையாளர்கள் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தயவுசெய்து இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சரியான முறையில் சேர்க்கணும். நன்றி.